மக்களை சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 2:15 வரவேற்கிறேன். Good morning, happy Saturday. இன்றைக்கி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் போட்டிருக்கேன். பூவிலேருந்து வெங்காயம் தக்காளியிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். என்ன பண்ணும் நோ ஐடியா. ஸோ அரிசி மட்டும் ஊற வச்சுட்டு போயிருக்கேன், வேறு எதுவுமே ரெடி பண்ணல. டீ மட்டும் வச்சு குடிச்சிருக்கேன். வெயிட், மாட்டின பேக்கோடு இருக்கேன். வெயிட், 1 மணி நேரம் 40 நிமிஷம் ஆயிருக்குது. நான் வந்து என்னென்ன வேலை பண்ணியிருக்கேன்னா, ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி கூட யாரும் கிள்ளி தரல. ஸோ பாத்திரம் விளக்கி வச்சுருக்கேன், இதில் இருக்கிறதெல்லாம் தூக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ தான் அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கேன். இதோ பாருங்கள் பஜ்ஜி சுட்டிருக்கேன். இதோ பாருங்கள் பாயாசம், பருப்பு பாயாசம். எங்கே ஸ்பூனை காணுமே. ஸோ வந்து இதுக்கு எல்லாமே சேர்த்து எனக்கு 1 மணி நேரம் எவ்வளோ நிமிஷம், 1 மணி நேரம் 40 நிமிஷம் ஆயிருக்குது. இந்த பாருங்கள் பருப்பு பாயாசம், பஜ்ஜி, சாரி இது வந்து கருவேப்பிலை புதினா சாதம். இதோ பாருங்கள் லெமன் ரைஸ். இதோ பாருங்கள் தயிர் சாதம், பஜ்ஜி காட்டிட்டேன். இதோ பாருங்கள் ஒயிட் ரைஸ். அம்மா இதை மூடுறது ஒரு கஷ்டமாக இருக்கே. இதோ பாருங்கள் புளி சாதம். அவ்வளோதான் புளி சாதம். வேறு என்ன சாதம்? இதோ பாருங்கள் உப்பு பருப்பு. ஸோ இது எல்லாமே பண்ணுறதுக்கு எனக்கு 1 மணி நேரம் 40 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் பூஜை ரூம் ரெடி பண்ணல. இவனை ரெடி பண்ணி இப்போ தான் தம்பி எந்திரிச்சு வந்திருக்கிறான். பூஜை ரூமுக்கு பாருங்கள், இன்னும் எதுவும் ரெடி பண்ணல. ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன். பாய் பாய். சிங்கிளாக இருந்து எல்லாத்தையும் சிங்கம் பண்ணிடுச்சு. ஏன்னா நாளைக்கு அமாவாசைன்றதுனால பெரிய கோலம் போடக்கூடாது. இந்த பையன் ஒரு ஹெல்ப் கூட பண்ணலங்க. இந்த பையன் இப்போ தான் எந்திரிச்சிருக்குது. சாமி விஷயன்றதுனால குளிக்காமல் நான் எதுவும் பண்ண மாட்டேன்ருச்சுங்க. பாருங்கள் எல்லாத்தையுமே நெய்வேத்தியமாக ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. டெக்கரேஷன்ஸ்லேருந்து எல்லாமே. இந்த பையன் ஒரு உதவி, ஒரு இஞ்சி பூண்டு கூட உரிச்சு கொடுக்கல. எல்லாமே நானே எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நான் புரட்டாசி விரதம் முடிச்சிட்டேன்டா சாமி கடவுளே, நல்லபடியாக முடிச்சுட்டேன். நான் புரட்டாசி முடிச்சுட்டேன். புரட்டாசி முடிச்சுட்டேன்னா காலையிலேருந்து சாப்பிடல. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. ஒரு டீ குடிச்சிட்டு ஓடி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் ஓடியாந்து இப்போ வரைக்கும் ஒரு அரை சொம்பு தண்ணி குடிச்சிருப்பேன், அவ்வளோதான். இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு கடைக்கு ஓடி போய் வாங்கிட்டு ஓடியாந்து எல்லாம் எடுத்து வச்சு பண்ணங்காட்டியும் இது பண்ணி இந்த பையன் இப்போ பாத்திரம் மட்டும் தான் விளக்குது. நல்லபடியாக எப்படியோ மணி 5 கும்பிட்டு முடிச்சுட்டு உக்காந்துட்டேங்க.